mettupatti ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
இந்த ஆண்டு ஒன்றியமே தம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான்.
நினைச்ச மாதிரி அசுரன் தனியா வந்துருச்சு. கோட்டையூர் கணேசன் லட்சத்தி நாயகன் தனியா.
கோட்டூர் கணேசன் தரமா ஓட்டினாப்ல, ஆனந்த் தரமா ஓட்டினாப்ல, வெட்டியே போனாப்ல ஆனந்த்.
கோட்டையூர் கணேசன் வந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஓட்டி வந்து முதல் பரிசு எடுத்தாரு.
ஊமச்சூரத்துல என்ன ரிசல்ட்டோ அதே மாதிரி சிவலப்பேரி கண்ணுக்குட்டி ரெண்டா வந்துருச்சு.
கூட்டம் சரியான கூட்டமா இருந்துச்சு. கோட்டையூர் கணேசனே சிறப்பா தனியா விரட்டி வந்து முதல் லட்சத்தின் அதிபதின்ற காமிச்சிட்டாரு.
கோட்டையூர் கணேசன் விரட்டிட்டாரு. ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் சூப்பரா ஓட்டி வந்தாரு.
mettupatti பந்தயம் சூப்பரா இருந்துச்சுக்கா. நாங்க பெரிய மாட்டுல வந்து கணபதி அண்ணன் வருவாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவர் வரல. சின்ன மாட்டுல ஃபர்ஸ்டா வந்துட்டாரு. அதுவே பெருசா இருக்கு.
ரெண்டாவது மாட்டுல கணபதி என்ன சின்ன மாட்டுல. ஆனா பந்தயத்துல யாரு முன்னாடி வரா பின்னாடி வரான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. எல்லாமே சூப்பர் பண்ண ஓடின பதினெட்டு ஜோடி சூப்பர் மாதிரி எல்லாமே எந்த மாதிரி குறை சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு டப்பு கொடுத்தா ஒண்ணாங்க, யாரையுமே குறை சொல்ல முடியாது.
சுட்டி அருமையா இருந்துச்சு. நீங்க எல்லாம் கூட வந்துருந்தா அதோட யாருமே தெரியும். நான் போன வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
சூப்பரா இருக்கு mettupatti. நாங்க பதறோம் சரமா இருக்கு. நாங்க நைட்டு பூரா தூங்கல, இங்கே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தோம்க்கா.
பிள்ளை என் பிள்ளையெல்லாம் கூட்டி இருக்கிறாரு. இன்னைக்கு பள்ளியிடத்து போகாம நீங்க கூட்டியாந்து இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை நாங்க ஆர்வமா பாக்க.
அக்கா mettupatti தரமா இருக்கு. நான் சிவகாசில வந்து இருக்கேன். ஒய்ஃப்ட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒய்ஃப்ட்ட வீட்டுல வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அலங்காநல்லூர் வந்து எப்படி ஜல்லிக்கட்டுல ஃபேமஸா இருந்துச்சோ அதே மாதிரி இப்ப rekla ரேஸ்ல வெறித்தனமா இருக்கு இப்ப.
ஐயோ அளவு கிடையாத கூட்டம். அலங்காநல்லூர் ஒன்றியம் தான் உங்களுக்கு தெரியும் அக்கா.
நீங்க சரியா கூட இங்க இருந்து கேட்டுக்கிற வரைக்கும் நல்லா கூட்டம்.
எதிர்பார்த்த விட சூப்பரா இருக்குக்கா. இவ்வளவு கூட்டம் வரும் யாருமே நினைச்சு பார்க்கல.
கூட்டம் பயங்கர. மதுரை எங்க தாங்க இருக்கு.
கூட்டம் எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெருசா இருக்கு. ரொம்ப ஜாஸ்தியாவும் இருக்கு.
கூட்டத்துக்கு பஞ்சம் இல்ல, மக்கள் சரியான மக்கள்.
அதுலனாலே கூட்டம் தான்க்கா தரமா இருக்கும். போட்டினாலும் சரி என்னன்னா அந்த ரேஸ்னா வெறித்தனமா இருப்பாங்க. இங்க
கூட்டம் மாதிரி மேட்டுப்பேட்டில அடுத்த கூட்டம் இன்னைக்கு மேட்டுப்பேட்டில வந்திருக்கு. மேட்டுப்பேட்டில உண்மையிலே வேற லெவல் இன்னைக்கு. எப்பயுமே எவ்வளவு கூட்டம் எதிர்க்கு எதிர்பார்க்க மாட்டான் சரிங்களா? வேற லெவல் இன்னைக்கு.
ஜல்லிக்கட்டுனாலே இங்கே கூட்டம் தான். ஆ ரேஸ்னா அவ்வளோ கூட்டம். இதெல்லாம் பத்தாது, இன்னும் கூட்டம் அதிகமா இருக்கும்.
இதுவே பத்தாதா?
ஸ்கூலுக்கு லீவ் போட்டு இப்ப இங்க வந்து பாக்குறோம். இன்னைக்கு பரீட்சை வேற இருக்கு. இன்னைக்கு மதியானம் ஸ்கூலுக்கு போனோம்.
உடனே இப்போ வந்து இப்ப ரேஸ் முடிஞ்சோடனே ஸ்கூலுக்கு போயிடணும். ஓகேவா?
ஓகேக்கா.
இந்த மாட்டு பந்தயத்தை பார்க்கணும்னு வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு வாரமா இங்க கொட்டையை போட்டு ஊரே நான் கோயிலை பார்த்துட்டே இருந்தேன். இதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நாங்க அந்த பார்க்க வந்திருக்கேன்.
சரியான விரட்டு சூப்பரா ஒட்டி முன்னாடி நல்லா நீங்க நல்லா வந்தாங்க. ஒரு
முதல் மாடு பந்தயத்துல எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் கோட்டை கணேஷ் சிறப்பா வந்தாரு. நல்லா ஓடிச்சு. இப்ப நடுமாட்டு பந்தயம் ஓடிக்கிருக்கு. இது வரைக்கும் நல்லா போய்க்கிருக்கு. இன்னும் நல்லா நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
போட்டி வந்து பயங்கரமா இருக்கு இன்னைக்கு. ஆனா எப்படின்னா நிறைய எதிர்பார்த்தோம் தான், அதுக்கு அதுக்கு மேலேயே இருக்கு. இவ்வளவு கூட்டம் வரும் அப்படிலாம் நாங்க எதிரே பார்க்கல.
எல்லா சாரியும் திறமையான சாரதி, எல்லா மாடும் சூப்பரான மாடு.
அன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு. நல்லா தாங்க இருந்துச்சு. நல்லா பெரிய நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க கட்சிக்காரங்க.
சிறப்பா ஓட்டினாங்க. நல்லா மாடுகள் நல்லா வெறி கொண்டு நல்லா ஓடிச்சு.
ஜல்லிக்கட்டுல எப்படி இருந்தோமோ அன்னைக்கு ரேஸ்லயும் ஃபேன் ஆக போறோம்க்கா. அப்படி இருந்துச்சுக்கா சூப்பரா.
ரேஸுக்கும் ஃபேன்ஸ் ஆக போறீங்க. சோ பார்த்தானே பிடிச்சிருச்சு.
கபடி, ஜல்லிக்கட்டு அனைத்துமே எல்லாமே mettupatti
mettupatti
கூட்டம் இன்னைக்கு வந்திருக்கு.
இந்த மாதிரி கமிட்டியை பாத்தீங்கன்னா செம்மையா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. போட்டி வந்து கரெக்டா வரநிலையும் சரி எல்லாமே கரெக்டா கொண்டு போயிருக்காங்க. I love you Rekla.
I love you Rekla.
mettupatti ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் அலங்காநல்லூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி அவர்கள் நினைவாக நடக்கக்கூடிய மாபெரும் ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் பந்தயம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. சரியான கூட்டமா இருக்கு. சோ வாங்க பந்தயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம்.
mettupatti panthayam பரவாயில்ல, நல்ல கூட்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் இதுவரை நடத்தினதில்லை, இதே முதல் தடவை. இவர் கென்னடி அண்ணன் எங்கள் அண்ணன் முன்னிட்டு எங்களுக்கு நம்ம எம்எல்ஏ மூலமாக நடக்க நடத்தக்கூடியது. அது நல்லபடியாக நடக்குது. இப்போ
ஓகே, சூப்பர். சோ நம்ம மேட்டுப்பட்டினாலே என்ன ஃபேமஸ்?
எல்லாமே உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. மாடுபிடி, கபடி, ஜல்லிக்கட்டு அனைத்துமே எல்லாமே mettupatti நல்லா தான் இருக்கும்.
mettupatti. ஓகே, இன்னைக்கு ரேஸ் எதிர்பார்த்தீங்களா? எப்படி மாடு சேர்ந்திருக்கு, எப்படி இருக்கு போட்டி எல்லாம் பார்க்க?
போட்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது இதுவரையும். இனிமேலும் இன்னொரு பந்தயம் ஒன்று இருக்குது, அது சிறப்பாக நடக்கும், நல்லா இருக்கும்.
நல்ல சிறப்பாக இருக்கிறது.
கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
கூட்டம் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத கூட்டம் இன்னைக்கு வந்திருக்கு.
எக்கச்சக்க கூட்டம்.
ஏக்க ஆமாம், சரியான கூட்டம் தான். இது இது மாதிரி கூட்டத்தை நாங்கள் எங்கேயும் பார்த்ததே கிடையாது. முதல் பரிசு வந்து ஒரு லட்சம், ரெண்டாம் பரிசு வந்து பெரிய மாட்டுக்கு வந்து இருபது எழுபத்தையாயிரம், மூணாவது பரிசு வந்து மூணாவது பரிசு வந்து ஐம்பதனாயிரம், நாலாவது பரிசு இரு இருபத்தையாயிரம். கொடி வாங்குறவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, எழுத கொடி முடிக்கிறவரு ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதே மாதிரி சின்ன மாட்டுக்கு முதல் பரிசு எழுபத்தையாயிரம், ஐம்பதனாயிரம், இருபத்தையாயிரம், பதினஞ்சாயிரம்.
ஓகே,
எழுகையில முடிக்கிற போய் கொடி வாங்குறவருக்கு ஆயிரத்தி ஐநூறு, இங்க முடிக்கிறவங்களுக்கு.
வந்து எப்படி இருக்கு ஒரு லட்சம்?
நான் வந்து பக்கத்துல வாவிட இந்த பந்தயம் பார்க்க காட்டி நான் வந்து நானு அவ்வளவு அருமையா இருக்கு. அமைச்சர் எம்ஏ அமைச்சர் வந்து தொடங்கி வச்சு இப்ப வந்து மாடு மந்திக்கு இருக்கு. இப்ப ரெண்டாவது மறுபடியும் வைக்க போறாங்க. அவ்வளவு ஆர்வமா கூட்டமா இருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்கு. பிள்ளை என் பிள்ளையெல்லாம் கூட்டி இருக்கிறாரு. இன்னைக்கு பள்ளியிடத்து போகாம இன்னைக்கு கூட்டியாந்து இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை நாங்க ஆர்வமா பாக்குறேன்.
அண்ணா, எல்லாருமே வீட்ல வந்து அம்மா அப்பா வந்து டேய் ரேக்லாக்கு போக கூடாது, ஒழுங்கா ஸ்கூலுக்கு போட்டுவாங்க. நீங்க என்னன்னா பிள்ளைங்களையும் நான் கூப்பிட்டு வந்துட்டேன் ஸ்கூலுக்கு போக விடாம.
பிள்ளைகளை கூட்டியாந்து வீடியோ தெரியாம கூட்டியாந்து இந்த பந்தயத்தை நாங்க பாக்கணும்னு நாங்க பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்க்கா.
அக்காக்கு தெரியாம.
அக்காவுக்கு தெரியாம நான் வந்திருக்கேன்.
எதனால இவ்வளவு ஆர்வம்? பசங்களையும் கூப்பிட்டு வந்துரு, ஸ்கூலுக்கு வேணாடா என் கூட ரேக்லாக்கு வாங்கடான்னு.
இந்த மாடுபிடி பந்தயத்தை பார்க்கணும்னு வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு வாரமா இங்க கொட்டையை போட்டு ஊரே நான் கோயிலை பார்த்துட்டே இருந்தேன். இதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நாங்க அந்த பார்க்க வந்திருக்கேன். அலங்காநல்லூர்ல வந்து இந்த பக்கத்தை mettupatti முத முத ஆரம்பிச்சிருக்காங்க. புதுசா ஆரம்பிச்சு நிறைய சிறப்பு நல்லா அது பண்ணியிருக்காங்க. கபடி, மாடுபிடி வீரர்கள் எல்லாமே இங்க mettupatti பூரா ஆள் இருக்காங்க. நல்லா எல்லா பசங்களும் நல்லா விளையாடுறாங்க. நல்லா இருக்கு மேட்டுப்பட்டில.
இப்ப வீடியோல நான் போடுவேனே, இப்ப அக்கா பாப்பாங்களே,
பாக்கட்டும்க்கா, அக்கா பாக்கட்டே, பாக்காது பார்த்து அக்கா பார்த்து சந்தோஷப்பட்டுமுக்கா, சந்தோஷப்பட்டுமுக்கா.
சந்தோஷம் தான் படுவாங்க. ஓகே, சோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரேக்லா ரொம்ப பிடிக்கும். வந்துட்டு நான் ஒரே நிமிஷம் ப்ரோ.
அக்கா எல்லாம் எல்லாமே நல்லா பிடிக்கும். இறக்கல எல்லாமே நல்லா பிடிக்கும். அன்னைக்கு புதுப்பட்டி வந்திருந்தீங்க, அங்க ஓடி நீங்க ஓடிட்டீங்க. அன்னைக்கு வடமஞ்சேரி பார்க்க முடியாது, அங்கேயும் நல்லா
அக்கா கூட வந்திருக்க ரேக்லா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
ஆஹ் எப்படிலாம் போட்டி போடுறாங்க எல்லாரும்.
நல்லா இருக்கு.
ஆஹ் இன்னைக்கு போட்டி எப்படிங்க? கூட்டம் எப்படி இருக்குனே?
இந்த கூட்டம் நீங்க சரியா கூட்டம். இங்கிருந்து கேட்டுக்கிற வரைக்கும் நல்லா கூட்டம். அந்த பக்கம் கூட்டம் எவ்வளவு கூட்டம் ஃபுல்லா வரிசையாவே ஆள் வந்துகிட்டே இருக்காங்க. மாடுக்குன்னு பார்க்காண்டு கூட்டம் நல்லா கூட்டம் லேட்டு நல்லா இன்னைக்கு கூட்டம் நல்லா கூட்டம்க்கா, நல்லா தான் இருக்கு.
அக்கா வந்தது லேட்டா இருந்த கூட்டம்னால போட்டியில எப்படி போடுறாங்க சாரதிகள்?
நல்ல சஜா ஃபுல்லாவே அங்க ஃபுல்லா கூட்டம் போட்டு எண்பது பேர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சனம் வராங்க.
mettupatti panthayam எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏக்கா mettupatti தரமா இருக்கு. நான் சிவகாசில வந்து இருக்கேன். ஒய்ஃப்ட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒய்ஃப்ட்ட வீட்டுல வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அண்ணன் வந்து நம்ம உசிலம்பட்டி
என்னப்பா இவ்வளவு நேரமா இப்ப வாக்கிங் போறேன் அப்படின்ற.
ஏதாவது சொல்லி ஒழட்டி விட்டுக்கிறீங்கக்கா. மதுரை எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸோ இப்போ மதுரை வந்து ரேக்லா ரேஸ் பந்தயத்தில் மதுரை தான் பெஸ்ட்டாக இருக்கு. இப்போ அது அதிகபட்ச தொகை வந்து இங்கே தான் வைக்கிறாங்க, ரெண்டு லட்சம் ஒரு லட்சம். அதே மாதிரி அலங்காநல்லூர் வந்து எப்படி ஜல்லிக்கட்டுல ஃபேமஸாக இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ ரேக்லா ரேஸ்ல வெறித்தனமா இருக்கு. இப்போ
ஓகே ஓகே. சோ இன்னைக்கு கூட்டம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கீங்களா? கூட்டம்
கூட்டம் சரியான கூட்டம்க்கா. நினைச்ச மாதிரி அசுரன் தனியா வந்துருச்சு. கோட்டையர் கணேசன் லட்சத்தி நாயகன் தனியா.
ஓகே, இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
போட்டி தரமான போட்டிக்கா. ஊமச்சோரத்துல என்ன ரிசல்ட்டோ அதே மாதிரி சீவலப்பேரி கண்ணுக்குட்டி ரெண்டா வந்துருச்சு.
ஆஹ்
நினைச்ச மாதிரி அசுரன் வந்து தனியா வந்துட்டாப்புல. அசுரன் மட்டி கோட்டையர் கணேசனை பார்க்க அங்கிருந்து வந்திருக்கோம்.
எல்லா சாரதிகளும் எப்படி ஓட்டுனாங்கன்னு சொல்லிருங்க.
எல்லா சைடும் நல்லா ஓட்டினாங்கக்கா. கருப்பு குதிரை வரும்னு எதிர்பார்த்தோம், கருப்பு குதிரையால வர முடியல. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா நான் வந்து வெறித்தனமான அசுரன் ஃபேனுக்கா.
ஓகே, இன்னைக்கு வந்து இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்த்தீங்களா?
கூட்டமாக்கா எதிர்பார்த்தேங்க்கா. ஏன்னா மதுரைனாலே கூட்டம் தான்க்கா, தரமா இருக்கும். போட்டினாலும் சரி என்னன்னா அந்த ரேஸ்னா வெறித்தனமா இருப்பாங்க. இங்க இருந்து கொடி வரைக்கும் சரியான கூட்டங்க்கா.
ஓகே, இத பார்க்க உங்களுக்கு ரொம்ப ஆர்வம். இன்னைக்கு இந்த பந்தயத்தை வந்து பார்த்தே ஆகணும்.
ஏக்கா இந்த மதுரையில எந்த பந்தயம்னாலும் பைக்லேயே வருவேன்க்கா. அங்க இருந்து நானு வெறித்தனமான ஃபேனுக்கா ரேஸ்க்கு. அதோட உங்களுக்கு சரியான ஃபேன் நானு. வந்து மேட்டுப்பட்டியில வந்து கபடியும் சரிக்கா, காலை அடக்குறதுலையும் சரி, இவங்க தான் பெஸ்ட்டாக இருக்காங்க மதுரையில. அதே மாதிரி கமிட்டியை பார்த்தீங்கன்னா செம்மையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. போட்டி வந்து கரெக்டாக வரலையும் சரி எல்லாமே கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. எஸ்கே ஐயா பார்க்க வந்தோம். எஸ்கே ஐயா காலைல வந்து பார்த்தாச்சு. உங்களை தான் பார்க்கணும் வெறித்தனம் வந்தேன் நான். ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன் ஒய்ஃப்ட்ட. ஆனா அவன்
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்னு சொல்லிருங்க. எல்லா சாரதிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லா சாரதிக்கும் வாழ்த்துக்கள். எங்க lavanya காக்கு எங்க lavanya காக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லா எல்லா சாரதிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருமே நல்லா ஓட்டுனீங்க சொல்லி.
எல்லா சாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா சாரும் நல்லா ஓட்டுனீங்க. இன்னும் இன்னும் நீங்க நிறைய பந்தயம் கலந்துக்கிறணும். ரேக்லா வந்து நீங்க வேற லெவலுக்கு கொண்டு போகணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்.
ஓகே, ரொம்ப நன்றி. I love you Rekla.
அது மாதிரி தேங்க்ஸ்க்கா. I love you Rekla.
ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய்.
எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
mettupatti.
mettupatti. சோ mettupatti மண்ணுல வந்து மேட்டுப்பட்டினாவே கபடி வீரர் காளைக்கு பயங்கர ஃபேமஸ். சோ அதுலயும் இன்னைக்கு ரேக்லா வச்சிருக்காங்க. நம்ம ஊர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. mettupatti panthayam எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு. இந்த வட வைக்க
ஓகே, போட்டி எப்படி இருக்கு?
கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கு.
போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
போட்டி வந்து பயங்கரமா இருக்கு இன்னைக்கு. ஆனா எப்படின்னா நிறைய எதிர்பார்த்து வந்தா அதுக்கு அதுக்கு மேலேயே இருக்கு. இவ்வளவு கூட்டம் வரும் அப்படிலாம் நாங்க எதிரே பார்க்கல. ஆனா நிறையாவே வந்திருக்கு. ஆனா போட்டியெல்லாம் பயங்கரமா இருந்தா எங்களுக்குள்ள வரையில ரொம்ப எ- அந்த எண்டுகிட்ட வரையில பயங்கரமா இருந்துச்சு.
நம்ம ஊர்ல வந்து இவ்வளவு கூட்டம், நம்ம ஊர்ல ரேஸுக்கு இவ்வளவு ஆதரவு நினைச்சீங்களா? நம்ம ஊர்னாவே
ஆஹ் அதான் அவ்வளவா நாங்க அதான் எதிர்பார்த்ததை காட்டிலும் இப்ப வந்து கூட்டம் அதிகமா தான் இருக்கு.
ஓகே, நம்ம ஊரை பத்தி சொல்லிருங்க.
நல்லா இருக்கும்.
தமிழ்நாட்டிலே சூப்பராக இருந்துச்சு போட்டி.
ஆஹ் அது கூட்டத்துக்கு பஞ்சம் இல்ல,
கூட்டத்துக்கு பஞ்சம் இல்லை, மக்கள் சரியான மக்கள், நல்லா சூப்பராக சிறப்பாக இருந்துச்சு.
கூட்டனாலதான் ஆரம்பிக்க லேட் ஆச்சோ.
ஆ ஆமாங்க ஆமாங்க,
ஓகே, எல்லா சாரதிகளும் எப்படி ஓட்டுனாங்கன்னு சொல்லி.
சூப்பராக ஓட்டம். எல்லா சாரியும் திறமையான சாரதி, எல்லா மாடும் சூப்பரான மாடுங்க, நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா எல்லாம் சூப்பராக ஓடுச்சு.
இன்னைக்கு mettupatti panthayam எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீ போட்டி எதிர்பார்த்த விட சூப்பரா இருக்குக்கா. இவ்வளவு கூட்டம் வரும் யாருமே நினைச்சு பார்க்கல. பெரிய மாடும் நிறைய வந்திருக்கு, சின்ன மாடு இப்ப நிறைய வருது. அண்ணன் ரெ- கோட்டையூர் கணேசன் வந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஓட்டி வந்து முதல் பரிசு எடுத்தாரு. அவ்வளவுதான்க்கா.
போட்டி எல்லாரும் எப்படி ஒருத்தருக்கு ஒரு சாரதிக்குள்ள போட்டி போட்டாங்க அந்த முதல் பரிசு எடுக்கிறதுக்கு?
உண்மையிலே ரொம்ப கஷ்டம்க்கா. வ- இங்கனே ஒரு வண்டி கவுந்துருச்சுக்கா. அப்புறம் எடுத்து திருப்பி ஓட்டிட்டு போயிட்டாங்கக்கா. சாரதி எல்லாம் சூப்பரா ஓடுனாங்க.
நீங்க எந்த ஊரு?
நாங்க தெற்கு பெத்தாம்பட்டிக்கா, கூலவாள் நண்பர்கள்.
Okay, super. So mettupatti சிறப்பு சொல்லு. நம்ம ஊரு மேட்டுப்பட்டினா?
மேட்டுப்பட்டினா பால்பாண்டி பிரதர்ஸ்க்கா, ஜிஎம் சிலம்பு பிரதர்ஸ்.
ஓகே, சோ இங்க வீரர்கள் கபடி எல்லாம் ஸ்பெஷல்.
எல்லாமே ஸ்பெஷல்க்கா.
ஓகே, சோ இன்னைக்கு கூட்டம் எதிர்பார்த்தியா?
கூட்டம் உண்மையிலே இவ்வளவு கூட்டம் வரும் யாருமே எதிர்பார்க்கலக்கா. நான் நிறைய கூட்டம் வந்திருக்குக்கா அன்னைக்கு.
ஆ, எப்படி இருந்துச்சு போட்டி?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. கோட்டை கணேசன் வந்து மிரட்டிட்டாரு. ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் சூப்பரா ஓட்டி வந்தாரு. சூப்பரா இருந்துச்சுக்கா. டஃப் டஃபா தான் போய்க்கு இருந்துச்சு. கோட்டை கணேசன் தான் சூப்பரா ஓட்டினாரு.
ஆ கூட்டம்
நல்லா தான்க்கா போச்சு. மேட் கூட்டம்லாம் சரியான கூட்டம். இன்னைக்கு தான் பாக்குறேன் கூட்டத்தை.
ஆ, இதுக்கு பார்க்க எவ்வளவு ஜாலி ரேஸ் பார்க்க.
எனக்கு நம்ம ஊர்ல.
ஸ்கூலுக்கு லீவ் போட்டு இப்ப இங்க வந்து பாக்குறோம். இன்னைக்கு பரீட்சை வேற இருக்கு. இன்னைக்கு மதியானம் ஸ்கூலுக்கு போனோம்.
உடனே இப்போ வந்து இப்ப ரேஸ் முடிஞ்சோடனே ஸ்கூலுக்கு போயிடணும். ஓகேவா?
ஓகேக்கா.
ஓகே, ஸ்கூலும் முக்கியம், இதுவும் முக்கியம். mettupatti பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. சோ mettupatti வீரர் எல்லாரும் இருக்கீங்க, mettupatti பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
நீங்க ரேஸ் முத முத நான் ரேஸ் பார்த்திருக்கேன் நேர்ல. நம்ம பெரிய வெளியெல்லாம் பார்த்திருக்கோம், நம்ம ஊர்ல நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. கோட்டையூர் கணேசனே சரியான விரட்டு சா சூப்பரா ஒட்டி முன்னாடி நல்லா நீங்க நல்லா வந்தாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் டப்பு கொடுத்து எல்லாத்துக்கும் எல்லா எல்லா மாட்டுக்கும் பின்னாடி வந்துட்டாங்க.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் செம்ம கூட்டம். ஜல்லிக்கட்டு கூட அவ்வளவு கூட்டம். ரேஸுக்கு சரியான கூட்டமா இருக்கு. நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அடுத்த கூட்டம் மாதிரி மேட்டுப்பேட்டில அடுத்த கூட்டம் இன்னைக்கு மேட்டுப்பேட்டில வந்திருக்கு. மேட்டுப்பேட்டில உண்மையிலே வேற லெவல் இன்னைக்கு. எப்பயுமே எவ்வளவு கூட்டம் எதிர்க்கு எதிர்பார்க்க மாட்டோம். சரிங்களா? வேற லெவல் இன்னைக்கு கோட்டையூர் கணேசன் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு.
அதாவது ஒரு மாடு டப்பு கொடுத்த எல்லா பேரும் தமிழ்ல தலை சேர்ந்த மாடுகள் எல்லா பேரும் ஓடி இருக்கு இன்னைக்கு. வேற லெவல் இன்னைக்கு எல்லா பேரும் சூப்பரா ஓடி இருக்காங்க. எல்லா எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது, எல்லாமே சூப்பர் பண்ண ஓடின பதினெட்டு ஜோடி சூப்பர் மாடு எல்லாமே, எந்த மாதிரி குறை சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு டப்பு கொடுத்தா ஓடுனாங்க, யாரையுமே குறை சொல்ல முடியாது. சூப்பர் மாடு எல்லாமே, யாரையும் வேற லெவல் எல்லா பேரும்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு mettupatti மேட்டுப்பட்டியில கபடி வீரர்கள்லாம் ஃபேமஸ். இன்னைக்கு நம்ம ஊர்ல ரேஸ் நடக்கும்போது இவ்வளவு கூட்டம் கொடுத்து ஆதரவு மக்கள் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்க?
அது வந்து மேட்டுப்பட்டியில இப்ப நான் மேட்டுப்பட்டியில எல்லாத்துக்கும் ஆதரவு இருக்கும். கபடியில இருந்து வரத்துல இருந்து எல்லாத்துக்குமே மேட்டுப்பட்டில இருந்து அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஆனால் ஒன்றிய மேட்டுப்பட்டில இந்த அண்ணன் இருந்து இன்ன வரைக்கும் தனி பேர் இருக்கு. அந்த பேர் என்ன நாங்க காப்பாத்துவோம். இன்னைக்கு ரேஸ் வச்சதால அடுத்து இன்னும் வருஷம் வருஷம் இன்னும் காலங்காலமா ஃபர்ஸ்ட் வந்து இன்னும் mettupatti பேர் வெளியே வரும், கண்டிப்பா வெளியே வர வைப்போம்.
I love you rekla. வீரர் வந்து I love you rekla சொல்லுங்க.
I love you rekla.
Hi சொல்லுங்க. ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் எந்த ஊரு?
பாண்டி mettupatti.
Mettupatti. Super. So mettupatti ஊரா இருந்துட்டு இன்னைக்கு mettupatti ரேஸ் எப்படி இருக்கு? ஒரு ஒருத்தரா எப்படி இருக்கு ரேஸ்?
தரமா இருக்குக்கா. கோட்டூர் கணேசன் தரமா ஓட்டினாப்ல, ஆனந்த் தரமா ஓட்டினாப்ல, வெரட்டியே போனாப்ல ஆனந்த் தரமா ஓட்டினாங்க, தரமா ஓட்டினாங்க எல்லாரும்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
ஒருத்தர் கூட குறை சொல்ல முடியாதுக்கா, எல்லாரும் சூப்பரா ஓட்டினாங்க. வேற லெவலுக்கா, தரமா இருக்கு.
கூட்டம் எப்படி இருக்கு?
அழகர்கள் கூட்டத்துக்கு அடுத்து நம்ம கூட்டம் தான் வரும். நம்மதே அடுத்து ஃபேமஸ் பால்பாண்டி பிரதர்ஸ் நம்மதே.
Okay okay. இங்க
காலை நாங்க தான் பிடிப்போம், நல்லா பிடிப்போம். வடம் பால்பாண்டி பிரதர்ஸ் இன்னும் கொண்டு வரணும் மேல, அது மாதிரி நாங்கள் விளாடுவோம்க்கா. இந்த பேரை போட மாட்டோம், இன்னும் கொண்டு வந்துகிட்டே இருப்போம்.
ஆ ஓகே. சோ இப்ப ரேஸ் எவ்வளவு உங்களுக்கு ஆர்வம் ஆயிருச்சு?
mettupatti இன்னும் ஃபேமஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்க்கா.
ரேஸ் எப்படி இருக்கு பாக்க?
தரமா இருக்கு. நாங்க நைட்டு பூரா தூங்கல, இங்கே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தோம்க்கா. அண்ணன் கோட்டூர் கணேசன் மேல தேடிக்கிட்டே தெரிஞ்சோம். லாஸ்ட்ல ஏன் பார்த்தோம், அங்க பா தரமா இருந்துச்சுக்கா, தரமா இருக்கு.
ஆ இந்த கூட்டத்தை பார்த்தது ஒரே ஜாலி எல்லாருக்கும்.
ஜாலி.
எல்லாம் பார்க்க எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
சூப்பரா இருந்துச்சு. எல்லாம் த- இது ஓடுற சவுண்டு எல்லாமே சூப்பரா இருந்துச்சுக்கா.
எல்லாரும் எப்படி போட்டி போட்டுட்டாங்க?
ரெண்டு இது ரெண்டு மாடு சூப்பரா ஓடுச்சு. மிச்சம் எல்லா மாடும் நல்லா தான் போச்சுக்கா. அதுல ஒரு மாடு மட்டும் கீழே விழு எனக்குள்ள என்னாச்சுன்னு தெரியல.
சூப்பரா இருக்கு. மேட்டுப்பட்டினா எங்க பதறம் இங்க நாங்க இங்க
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ
இன்னும் ரெண்டாவது பந்தயம் எப்ப நடந்துக்கு இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குக்கா.
ஆ
மேட்டுப்பட்டினாலே நம்மதே. கிட்டத்துலயே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்குது, எல்லாமே நம்மதே.
இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவு கூட்டம் இருக்கு. மாடுல நிறைய இருக்கு. ரெண்டாயிரம் பேர் நடக்குது. எல்லா சாதி மக்களுமே நல்லா இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருமே எப்படி இருப்பாங்க நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கு எல்லாம் நிறைய மாடு வந்திருக்கு. இப்ப ரெண்டாவது இது நடக்க போகுது. ஜல்லிக்கட்டுல எப்படி இருந்தோமோ இன்னைக்கு ரேஸ்லயும் ஃபேன் ஆக போறோம்க்கா. அப்படி இருந்துச்சுக்கா சூப்பரா.
ஓ, ரேஸுக்கும் ஃபேன்ஸ் ஆக போறீங்க. சோ பார்த்தானே பிடிச்சிருச்சு. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அக்கா எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் அலானூர் ஒன்றியத்தை சேர்ந்த பாலமேடு பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்களும் ரேக்லா ரேஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்க ஊர் ஒரு ஊருக்கு வழக்கமாக இங்கேயும் வந்து பார்த்தா வெகு சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. முதல் மாடு பந்தயத்தில் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் கோட்டை கணேஷ் சிறப்பாக வந்தார், நல்லா ஓடிச்சு. இப்போ நடுமாட்டு பந்தயம் ஓடிக்கிருக்கு, இது வரைக்கும் நல்லா போய்க்கிருக்கு. இன்னும் நல்லா நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றிக்கா.
போட்டி எப்படி இருக்கு?
போட்டி வெகு சிறப்பாக போய்க்கிருக்கு. இதுவரையும் யாரும் கண்டுலாத மாதிரி இந்த இந்த தடவை நல்லா சிறப்பாக நடக்குது. மாடுகள் நல்லா தகுந்த மாடுகள் அது தகுந்த வருது. நல்லா பார்வையாளருக்கு நல்ல வேடிக்கையா இருக்கு.
கூட்டம் சரியான கூட்டமா இருந்துச்சுக்கா. கோட்டையூர் கணேசனே சிறப்பா தனியா விரட்டி வந்து முதல் லட்சத்தின் அதிபதின்ற காமிச்சிட்டாரு. அடுத்து இப்ப சின்ன மாடு போயிட்டு இருக்கு. மாடு பயங்கரமா இருக்கு. கூட்டம் சரியான கூட்டமா இருக்கு. எதிர்பார்க்காத கூட்டம், ஆடியன்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் இப்பதான் வந்து பாக்குறோம் நேர்ல.
இருபத்தொம்பதாந்தேதி சோழவந்தால வடமாட்டு இருக்கு, வந்துருங்க, எல்லாருமே வந்துருங்க.
கண்டிப்பா எல்லாரும் வந்துருவாங்க. சோ இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிடுங்க.
போட்டி நல்லா இருந்துச்சு. கட்சி மூலியமா சூப்பராக நடத்துனாங்க. வாழ்த்துக்கள்.
கூட்டம்
கூட்டம் நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லா தாங்க இருந்துச்சு. நல்லா பெரிய நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க கட்சிக்காரங்க.
பஞ்சரட்டு சோழவந்தான் இளைஞரணி சார்பாக நடைபெற உள்ளது. இந்த விழாவில் எங்களது அரசியல் வழிகாட்டியுமான எங்கள் அரசியல் ஆசான் ஆரூர் அண்ணன் பி மூர்த்தி அவர்கள், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக முதல் முறையாக நடைபெற உள்ளது.
இருபத்தி ஒன்பதாம் தேதி.
இருபத்தி ஒன்பது அதாவது சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில் சி பி ராஜா மற்றும் மருது மற்றும் இளைஞரணி சார்பாக மிக சிறப்பாக நடைபெற உள்ள அந்த விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து மிக சிறப்பிக்குமாறு சோழவந்தான் இளைஞரணி, சோழவந்தான் பேரூர் கழகம் அனைத்து அணி அமைப்புகள் தலைமையில் முன்னிலையில் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பா எல்லாருமே இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம சோழவந்தான்ல சோ பிரம்மாண்டமான வடம் வடம் வந்து நடக்கும் போது கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. இன்னைக்கு ரேஸ் எப்படி இருந்துச்சுன்னா?
இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு ரேஸு. அடுத்து மேலும் மேலும் இளைஞரணி வலுப்பெறி எங்களது ஆரூர் அண்ணன் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கும் பொழுது மிக சிறப்பாக சோழவந்தான் பேரூர் கழக சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் விரைவில் நடைபெறும் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருந்துச்சு சார்?
கூட்டம் நல்லா இருந்துச்சு.
ரெண்டு இதுல ரெண்டு மாட்டு பெரிய மாட்டு வண்டி சின்ன மாட்டு வண்டிக்கு அமைச்சர் முன்னாடியே இருந்து போய் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காரு. இது மேலும் மேலும் வளர சிறப்பாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு சார்?
ரெண்டாவது போயிட்டு இருக்கு, இன்னொரு இன்னொரு செட் இருக்கு, அதுவும் சிறப்பாக நடைபெறும்.
மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்திருந்தது ரொம்ப
இன்னைக்கு கூட்டம் சரி, சாரதிகள் ஓட்டுறது சரி, எப்படி இருக்கு?
ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. நினைச்சதை விட ரொம்ப பயங்கரமா ரொம்ப வேகமா போகுது. மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கண்டிப்பா.
பெரிய மாடு போட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
வழக்கம் போல அண்ணன் கோட்டையூர் கணேசன் தான் முதல்ல ஓட்டி வந்தாரு. சாரதிகள்லாம் தான் முத வந்துட்டு இருக்காரு. இந்த சின்ன மாட்டுல சின்ன மாட்டுல கணபதி அண்ணன் வந்தாரு, பெரிய மாட்டுல கணேசன் வந்தாரு.
சின்ன மாடு கூட்டம்
கூட்டம் எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப ஜாஸ்தியாவும் இருக்கு.
சூப்பரா இருந்துச்சுக்கா, நல்லபடியா நல்லபடியா முடிஞ்சுச்சு. சின்ன சிறப்பு. ஆனா பந்தயத்துல யாரு முன்னாடி வரா பின்னாடி வரான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில அண்ணன் கணேசனே ஃபர்ஸ்ட் பெரிய மாட்டுல, ரெண்டாவது மாட்டுல கணபதி அண்ணே.
சின்ன மாட்டுல.
சின்ன மாட்டுல அப்படின்னு ஒரு இதுல ஐயோ அளவு கிடையாத கூட்டம்.
கூட்டம் எப்படி இருந்துச்சு?
அலங்காநல்லூர் ஒன்றியம் தான் உங்களுக்கு தெரியும் அக்கா, உங்களுக்கு தெரியும். அந்த சிறப்பான கூட்டத்துக்கு வந்த எல்லா மக்களும் நாங்க ஆசரி எல்லாமே சிறப்பான ஒரு செயல்பாடு. அண்ணன் கென்னடி அண்ணன் தலைமையில அண்ணன் இன்னைக்கு இருந்திருந்ததுக்காக ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுனாக்க இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தாலும் இதை விட பெரிய ஒரு பங்களிப்பு நடந்திருக்கு. சிறப்பான ஒரு முக்கியமான ஒரு மாட்டு வண்டி பந்தயம்.
வண்டிலாம் எவ்வளவு சேர்ந்துருக்கு? வண்டி நிறைய சேர்ந்துருக்கு
அக்கா, சரியான பந்தயம். மக்கள் நடைவில் இந்த அலாண்டு ஒன்றியமே தம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான் உண்மையான வரவேற்பு.
நீங்க எந்த ஊருன்னு?
நான் வெள்ளையம்பட்டி.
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 நீங்க பந்தயம் பாக்குறதுக்காகவே வந்துட்டீங்க.
கண்டிப்பா நாங்க முன்முழிஞ்சு வந்துட்டோம். ஏன்னா கென்னடி என்ன எங்களுக்கு பிடிக்கும். ஆனா ஒன்றிய செயலாளர் அவர் இறந்தது எங்களுக்கு தெரியும். எல்லாமே நான்காவது முறையா நாங்க பாதுகாத்துருக்கோம். ரெண்டாவது அவர் தலைமையில் இது ஒரு நடந்துச்சுன்னா இதுக்கு மூர்த்தி ஐயாரு இந்த ஒன்றியனுடைய செயலாளர் எங்க அண்ணன் கென்னடி தலைமையில் நடந்ததுன்னா எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. ரெண்டாவது எங்க ஊரை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சாதி மக்களும் ஒன்றிணைந்து நடத்துறதுக்கு எங்களுக்கு பெருமை. உண்மையான எங்களுடைய பாராட்டுகள். ஆமா,
எல்லா சாரதிகளுக்கும் வாழ்த்துக்கள்,
எல்லா மக்களுக்கும் வாழ்த்துக்கள்.
mettupatti panthayam சூப்பரா இருந்துச்சுக்கா. நாங்க பெரிய மாட்டுல வந்து கணபதி அண்ணன் வருவாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவர் வரல. சின்ன மாட்டுல ஃபர்ஸ்டா வந்துட்டாரு, அதுவே பெருசா இருக்கு. மே மேட்டுப்பட்டியில ஓட்டுன ரெண்டாவது ரெண்டாவது செட்டுக்கு வெயிட்டிங் இருக்கோம். அது யாரு வருவான்னு தெரியல, அதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் அக்கா எதிர்பார்க்கவே இல்லக்கா, அவ்வளவு கூட்டம்க்கா. நாங்க நினைச்சு கூட பார்க்கல, அவ்வளவு கூட்டம் வந்திருக்கு.
வந்திருக்கீங்க Okay, super.
பறவையில இருந்து வரோம்.
இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்கு? mettupatti panthayam.
கோட்டையூர் தாங்க அங்க எல்லாமே. முதல்ல வந்துட்டா இருக்கா தனியா கோட்டையூர் கணேஷ், அவருக்காக தான் வந்தோம்.
ஓகே, இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
கூட்டம் பயங்கர. மதுரை எங்க தாங்க இருக்கு.
ஆஹ் இன்னைக்கு போட்டியில எப்படி இருக்கு சொல்லிடு.
நல்லா தான் இருக்கு, எல்லாம் நல்லா ஓடுது, எல்லாம் நல்லா வந்திருக்கு. நிறைய நல்ல மாடு பூரா வந்திருக்கு. தனித்தனியா பிரிச்சு ஓட்டுனா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போயிருக்கும். ஒரே இதுல போயிருச்சு எல்லா மாடுமே. ஆனா
சின்ன மாடு ரெண்டு செட்டா பிரிச்சிருக்காங்க. சோ போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
போட்டி ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா ஓடுது மாடு பூராமே.
பயங்கரமா இருக்கு, பயங்கர. மதுரை கூட்டமே இங்கதான் இருக்கு.
அந்த அளவுக்கு கூட்டம் இன்னைக்கு என்னன்னே.
பயங்கர.
சோ இன்னைக்கு இந்த கூட்டத்துல இன்னைக்கு இந்த கூட்டத்துல இந்த பந்தயம் இன்னைக்கு பார்க்க போட்டி எல்லாரும் எப்படி போட்டாங்க? ஆஹ் சோ உங்களுக்கு பார்க்க செம ஜாலி.
ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பந்தயம் இன்னைக்கு வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா கூட்டம்லாம் எதிர்பார்க்காத கூட்டம், நல்லபடியா போச்சு.
கூட்டம் எப்படி இருந்து சொல்லிருங்க. ம் இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
தரமான போட்டி, இந்த மணிக்குள்ள எங்கேயுமே இருந்திருக்காது. கென்னடி நினைவு நிகழ்ச்சி ரொம்ப தரமா இருந்துச்சு.
சொல்லிருங்க.
தரமான போட்டி, எஸ்கேஆர் தான்.
தரமான ஓட்டுக்கா கேஎஸ்பி அண்ணே கணபதி அண்ணே.
கனவு ஜல்லிக்கட்டுனாலே இங்கே கூட்டம் தான்.
அது ரேஸ்ல எவ்வளவு
ஆ, ரேஸ்னா அவ்வளோ கூட்டம், இதெல்லாம் பத்தாது, இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
இதுவே பத்தாதா? இவ்வளவு கூட்டம்
ஐயா மூர்த்தி ஐயா இருக்கிற வரைக்கும் சொந்தக்காரது ரொம்ப திறமையா நடக்கிறாரு. இன்னைக்கு நடந்த சிறப்பானது இது எங்கேயுமே நான் பெருமையா நினைக்கிறேன். குட்டி அருமையா இருந்துச்சு. நீங்கெல்லாம் கூட வந்துருந்தா அதோடைய அருமை தெரியும். நான் மூணு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன், மூணு இதுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆ
வண்டியில மைக் அலௌன்ஸ் பண்றேன், அதுலேயே போயிட்டு வந்துட்டேன். இப்போ நாலாவது என்ன போகக்கூடாது, பரிசு கொடுக்க போறாங்க. நான் நின்றேன்.
பெரிய மனுஷன் மாடு எப்படி இருந்துச்சு?
பெரிய மாடை விட சின்ன மாடு தான் திறமை. பெரிய மாடு வந்து எட்டு கிலோமீட்டர் போகுது. பெரிய மாடு சின்ன மாடு போகிற பாருங்க, அதுதான் பெரிய திறமையானது. இப்போ போருக்க மாடல கணபதி ரெண்டு இதில் ஓட்டிருக்காரு. யாரு இங்கனக்குள்ள வந்து கேட்டுக்கட்டில் வந்து ஒரு இடத்துல பஸ் சூப்பராக வந்துட்டாரு. அதே மாதிரி ரெண்டாவதுல போனாரு, திறமையான ஆளு. அதே மாதிரி கோட்டூர் கணேசனு அருமையான திறமையான ஆளுங்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் கிடைக்கிற தமிழ்நாட்டில் பெருமை தான்.
எல்லாரும் எப்படி?
ரொம்ப ரசிகர்கள் இங்கே நீங்கள் பாலமட்டி வரைக்கும் நீங்கள் என்ன நினைச்சீங்க, அதிகமான ரசிகர்கள். இதே மாதிரி ஊமச்சுக்குளம் நடந்துச்சு. அடுத்து இப்போ நடத்த போகிறாங்க சுந்தராசம்பட்டியில், அது ஐம்பதாயிரம், இது ஒரு லட்ச ரூபா, அங்கேயும் ஒரு லட்ச ரூபா. இப்போ சுந்தராசம்பட்டி நடக்க போகிறது ஐம்பதாயிரம்.
உள்ளோட்ட
அதே உள்ளூர் இந்த உள்ள உள்ளாட்டி இருக்கார்ல அவ துணை சாரதி, இவ தான் திறமையான ஆள்.
உள்ளோட துணை சாரதி.
கபடி மாதிரி இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ரன்னிங்கில் போகிறோம்ல நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு இதில் போகிறதுக்கு இது எனக்கு திறமை. மாட்டை விட மாட்டு கூட போகிறாங்க பாருங்க, இவன் தான் திறமையான ஆள். ஓட்டாளி கிடையாது, உள்ளோட்டாளி தான் திறமையான ஆள். இந்த மாதிரிலாம் கிடைக்கிற அபூர்வம் தமிழ்நாட்டில்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே.